தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
2023, Mitra stopped giving fund to us. Until 23, they were giving fund. 2023, they stopped. YB took us to see YB Ramanan in Parliament. YB Ramanan promises 2024 we will allocate the fund. But 2024, Mr. Ramanan was not there. After that, it's history, and till now we are not receiving any fund.
Petaling Jaya Bandar Sunway Sri Subramaniar ஆலயம் கல்வி நிதி திரட்டும் விழா KSS கல்வி மையம் பண்டார் சன்வே பாலர் பள்ளிக்கான நிதி திரட்டும் விருந்துடன் கூடிய இசை விழா அண்மையில் ஆலய மண்டபத்தில் பிரமாதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த 1996ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பாலர் பள்ளி ஆலயத்தின் அர்ப்பணிப்பு உணர்வோடு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பாலர் பள்ளிக்காக மித்ராயிடம் இருந்து நிதி கிடைத்திருந்தது. ஆனால் கடந்த 3 ஆண்டு காலமாக அந்த நிதி நிறுத்தப்பட்டுவிட்டது. பலமுறை முயற்சி செய்தும் எந்த பயனும் இல்லை. அது குறித்து ஆலயத்தின் தலைவர் பாலர் பள்ளியின் பொறுப்பாளருமான டத்தோ ஆர் மணிவாசகன் கூறியதாவது:
நத்தோ மணிவாசகன். கோயில் வந்து ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம், பண்டார் சன்வே. இந்த ஆலயத்துல வந்துட்டு நாங்க வந்து பாலர் பள்ளி வந்து 1995 ஆரம்பிச்சோம். இந்த பாலர் பள்ளி வந்து அதிகாரப்பூர்வமா வந்துட்டு திறப்பு விழா செஞ்சது வந்துட்டு துன் சாமி வேலும் தான் ஸ்ரீ ஜெப்ரிசி அவர்களும் இரண்டு பேரும் ஒன்னா வந்து இந்த பாலர் பள்ளியை வந்து அதிகாரப்பூர்வமா வந்து திறந்து வைத்தார்கள். அது திறந்து வைக்கும் போது வந்துட்டு ஒரு கொண்டைனால தான் நடத்தணும் அந்த பாலர் பள்ளியை. அதை தான் வந்து இவங்க திறந்து வச்சாங்க. இன்றைக்கு வந்து 30 வருடம் ஆகிவிட்டது, 30 வருஷம் ஆகிவிட்டது. இந்த பாலர் பள்ளி இன்னும் தொடர்ந்து வந்து நல்லபடியாக நடந்துகிட்டு தான் இருக்கு. மொத்தம் வந்து 4 வகுப்புகள், 5 ஆசிரியர்கள். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவரேஜ் வந்துட்டு 70 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. எவரேஜ் பிளஸ் மைனஸ் இருக்கும், 70 ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. எங்களுக்கு வந்துட்டு கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமா மித்ரா ஓட ஃபண்டு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. மித்ரா ஃபண்டு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. 2022ஓட மித்ரா வந்து நிப்பாட்டிட்டாங்க. 23 வந்துட்டு 2023 வந்து நமக்கு வந்து ஃபண்டு கிடைக்கவே இல்லை. கிடைக்காத காரணத்தினால எங்க வைபி வங்சன் மூலியமா வந்து ரமணனை போய் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவரை போய் சந்திச்சோம். அவர்கிட்ட விஷயத்த சொன்னோம். அவர் சொன்னார், ஓகே 2024 வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபண்டை வந்து நான் வந்து ஒதுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா 2024 வந்து அவர் சேர்மேனா இல்லை, வைபி பிரபாகரன் வந்து சேர்மேன் ஆயிட்டாரு.
முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் இப்போ 2025 ஆச்சு. இது வரைக்கும் வந்து எங்களுக்கு எந்த ஃபண்டும் கிடைக்கல. நாங்க வந்து முறையா நடத்தக்கூடிய ஒரு பாலர் பள்ளி, பாலர் பள்ளியை முறையாக நடத்துகின்றோம். ஆசிரியர்கள்லாம் வந்துட்டு ட்ரைனிங் போயிருக்காங்க, முறையா ட்ரைனிங் போயிருக்காங்க, முறையா நடத்திக்கிட்டு வரோம். அதனால வந்துட்டு நாங்க என்ன கேட்டுக்கிறோன்னா, மித்ரா வந்துட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வந்து இந்த பாலர் பள்ளிக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் எங்களோட கோரிக்கை. இன்னைக்கு வந்து பணம் பற்றாக்குறைனால தான் வந்து இந்த ஃபண்ட் ரைசிங் டின்னரை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு. இல்லாட்டி நாங்கள் வந்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் வந்து ஆலயத்தோட பணத்தை வந்து எவ்வளவு நாளுக்கு நாங்கள் வந்து எடுத்து வந்து இந்த பாலர் பள்ளி செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? அந்த காரணத்தினால தான் இன்னைக்கு வந்து KSS education centre வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த ஃபண்ட் ரைசிங் டின்னரை செய்கிறோம். அதுதான் எங்களோட கோரிக்கை. அது மாத்திரம் இல்லை, நாங்கள் கோயிலையும் நாங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும். நாங்கள் கோயில் கட்டி வந்து 12 வருடம் ஆச்சு. இந்த வருஷம் வந்துட்டு பாலஸ்தாபனம் பண்ண போறோம். பாலஸ்தாபனம் பண்ணி அந்த கோயிலை வந்து புதுப்பிக்கணும். ஸோ அதுக்கும் எங்களுக்கு பணம் வேணும். எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பணம் வந்து கோயிலுக்கு செலவு பண்றதுக்கு எங்கிட்ட பணம் இருக்கு. நாங்கள் அதுக்கு வந்து கோயிலுக்கு வந்து யாருக்கிட்டையும் நாங்கள் பணம் கேட்கல. இந்த பாலர் பள்ளி நடத்துறதுக்கு தான். எங்க கோயில்ல வந்துட்டு பூஜை புனஸ்காரங்கள் மாத்திரமல்ல, எல்லா விதமான வகுப்புகளும் இருக்குது. குறிப்பா வந்துட்டு பரதநாட்டியம், தேவாரம், சிலம்பம், யோகா, பரதநாட்டியம் 2 கிளாஸ் நடக்குது. அது மாதிரி வந்து நிறைய வகுப்புகள், எல்லா வகுப்புகளும் வந்து நம்ம ஆலயத்துல வந்து நடந்து கொண்டு தான் வருது. இங்க இந்த வட்டாரத்துல பாத்தீங்கன்னாங்க, தேசவந்தாரி, தேசிய அங்கெல்லாம் B40 வந்து நிறைய இருக்காங்க. ஏழ்மையா உள்ளவங்க நிறைய இருக்காங்க, கஷ்டப்படுறவங்க நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து நாங்க ஆலயமா இருந்து கண்டிப்பா ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு தான் நாங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பாலர் பள்ளிக்கு அவங்க இலவசமா வந்து ஜாயின் பண்ணி அவங்க செய்யலாம். அவங்க ஆனா வந்து உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா இலவசமா செய்யலாம், இல்லாட்டி நாங்க சப்சிடைஸ் பண்ணுவோம். பாலர் பள்ளியில வந்து நாங்க ஃபுல்லா வந்துட்டு சாப்பாடும் கொடுக்குறோங்க. ஆசிரியர்களும் குழந்தைங்களுக்கும் எல்லாம் வந்து சாப்பாடோட தான் இந்த கிண்டர்கார்டன் நடக்குது. தமிழ் கிண்டர்கார்டன், ஆனா வந்து இங்கிலீஷ் இருக்கு, மலாயும் இருக்குது. அதுல அவங்களுக்கு தெரியும். இப்ப மினிமம் வந்துட்டு 1500 1700 ஆகிட்டாங்க. அதை நாங்க கொடுத்தா ஆகணும். அதை நாங்க 1700 தான் கொடுக்குறோம் ஆசிரியர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு பிரமுகராக சுபான் நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு வாங் சென் தனது பங்களிப்பாக 5000 வெள்ளியை நன்கொடையாக வழங்கி உதவினார். அவருக்கு ஆலய தலைவர் டத்தோ ஆர் மணிவாசகன் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்த நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. ஆலயத்தில் தேவார வகுப்பு மாணவர்கள் தேவாரம் வாசித்து நிகழ்ச்சி ஆரம்பமானது. அதன் பிறகு பாடகர் திரு கிருஷ்ணன் அவர் தம் குழுவினரோடு நிகழ்ச்சி சிறப்பாக ஆரம்பமானது. நிகழ்ச்சியில் பரதநாட்டியம், சிறப்பு நடனங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சைவ உணவாக அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டது. மித்ராவின் பணம் எங்கே போகிறது? பாலர் பள்ளிக்கு கொடுத்து உதவிக்கரம் நீட்டலாமே, என்ன நடக்கிறது? ஏன் இந்த பாலர் பள்ளிக்கு கிடைக்கவில்லை? இதற்கான பதிலை மித்ராவின் பொறுப்பாளர்கள் வழங்குவார்களா அல்லது செவிடன் காதில் ஊதிய சங்காக மாறிவிடுமோ?
ஆலயம் என்றால் இந்த ஆலயத்தின் பொறுப்பாளர்களைப் போல் முன் உதாரணமாக இருக்க வேண்டும். மற்ற ஆலய தலைவர்களும் இவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய விஷயங்கள் உள்ளது. ஆலயம் என்பது பொதுமக்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். இதை மற்ற ஆலய தலைவர்கள் பின்பற்றுவார்களா?
திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் ஆனைந்த பிரான் அடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பாதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.